பேக் பார்ட்டில் ஆம்கோல் ரவுண்ட் அளந்துட்டு ஸ்லீவுக்கு எப்படி அதுலேருந்து கரெக்டான மெஷர்மெண்ட் எடுப்பேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி ரவுண்டாக அரைஞ்சு ஷோல்டருக்கு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணி எடுக்கிறப்போ ஒன்பது இன்ச்சு இருக்குது. அளந்து எடுக்கிறப்போ ஒன்பது இன்ச்சு இருக்குது. கீழே வந்து கைக்கு வந்து ஸ்லீவுக்கு சுற்று ஆறு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ நீங்கள் அவ்வளோ வைங்க. இப்போ கையோட உயரம் வந்து ஆறு இன்ச்சு. எனக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். தையலுக்கு தனியாக சேர்க்கலை, ஆறு இன்ச்சு கையோட உயரம் ஆறு இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ಇದು ಅಮ್ಮ ಕಟ್ ಮಾಡಿ ನಾವು ಅಮ್ಮ ತಲೆ
கீழேயும் ஆறு இன்ச்சு, ஆப்போசிட்லேயும் ஆறு இன்ச்சு கையோட ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இன்னொருக்கா அளந்து பார்க்குறேன் நான். இதில் வந்து கரெக்டாக ஆம்கோல் ரவுண்டு வந்துட்டு ஒன்பது இன்ச்சு இருக்குது கரெக்டாக. இந்த ஒன்பது இன்ச்சியை மூணு இன்ச்சு நம்ம டவுன் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு நேராக ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணி எட்டு இன்ச்சு வச்சுட்டு பாருங்கள், ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணி எட்டு இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தையலுக்கான ஒன்றரை இன்ச்சு அளவு.
ಅಮ್ಮ ತೂಕ ಅಮ್ಮಗೆ ಅಮ್ಮ ತೂಕ
இதை நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்திங்கனாலே கரெக்டாக வரும். நான் எப்போவுமே ஸ்லீவுக்கு வந்து நம்ம எந்த மெஷர்மெண்ட் போட்டாலும் சரி, நம்ம பேக் பார்ட்டில் என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதிலேருந்து ஒன் இன்ச்சு கரெக்டாக மைனஸ் பண்ணி எடுத்திங்கனாலே பேக் பார்ட்டுக்கும் ஸ்லீவோட ரவுண்டும் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும்.
ಅಮ್ಮ ತೂಕ ಇದು
இப்போ இந்த மாதிரி நம்ம எப்பயும் போலயே ஸ்லீவை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அளந்து பார்க்குறேன்.
ये ಬಹು ಜಗಳಾಡಿಂತಂತವು.
அளந்து பார்த்தா பாருங்கள், கரெக்டாக ஒன்பது இன்ச்சு கிடைக்கும். ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கனாலே கரெக்டாக அந்த ஒன்பது இன்ச்சு கிடைக்கும். நம்ம பேக் பார்ட்டில் எப்படி கட் பண்ணியிருக்கோங்கிறத கட்டிங் போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ்லாம் வச்சு அளந்து பார்த்துருவோம் இல்லையா, கட்டிங் போட்டதுக்கப்புறம் அந்த ரவுண்டோட மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நாச் வரைக்கும் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணி வச்சுட்டு இப்படி நீங்கள் அளந்து பார்த்தீங்கனாலே கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ பேக் பார்ட்டோட அளவும் இந்த ஸ்லீவ் நம்ம கட் பண்ண அளவும் வச்சு பார்க்கலாம். அது பாருங்கள், கரெக்டாக மேட்ச் ஆகும். நான் எல்லா ப்ளவுஸுக்குமே இப்படி இந்த மெத்தேட் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நிறைய பேருக்கு நான் வெளியும் தச்சு கொடுப்பேன், எல்லாருக்குமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் ப்ளவுஸுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட்டு கட் பண்ணி பார்க்கணுன்னு கூட இல்லை, கட்டிங் போடுறப்ப இந்த மெத்தடை யூஸ் பண்ணி வச்சு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எப்பயுமே கரெக்டாக வரும். நான் இப்படி தான் வந்து எப்பயுமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். எல்லாருமே வந்து ஒன்றும் சொல்கிறதில்ல, நல்லாயிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. எந்த மிஸ்டேக்கும் எனக்கு வந்ததில்லை. நான் இந்த மெத்தேட் தான் யூஸ் பண்ணுறேன். Thank you.